உறுப்பினர் ஜி கே அமெரிக்க நாட்டினுடைய நியூயார்க் கிழக்கு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது முதலமைச்சர் அவர்கள் மாண்மிகு பேரவைத் தலைவர் அவர்களை மாண்புமிகு உறுப்பினர் ஜி கே மணி அவர்கள் இந்த அவையிலே மட்டுமல்ல அவர் கட்சியைச் சேர்ந்தவர்கள் அவர் கட்சியினுடைய தலைவர்கள் வெளியிலும் இது பற்றி தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் அனைத்தையும் இந்த அவையில் அவர் பதிவு செய்யலை வெளியில் பேசிக்கொண்டிருப்பதை அதானியோடு முதலமைச்சருக்கு தொடர்பு இருக்கிறது அதானியை வந்து முதலமைச்சர் சந்தித்து விட்டு சென்றார் என்னெல்லாம் கூட பேசியிருக்கிறார் அதையும் பேசுவார் தான் எதிர்பார்த்தேன் பேசவில்லை என்ன காரணம் என்று தெரியவில்லை ஒருவேளை உண்மை தெரிந்து விட்டது அவர்களுக்கும் என்பது காரணத்தினால் விட்டு விட்டிருப்பார் என்று நான் கருதுகிறேன் தமிழ்நாட்டில் அதானி குழுமத்தினுடைய தொழில் முதலீடுகிறது குறித்து பொது வெளியில் வரும் தவறான புகார்களுக்கு நம்முடைய மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தெளிவான விரிவான விளக்கத்தை தொடர்ந்து ரெண்டு மூன்று முறை விளக்கியிருக்கிறார்கள் அதற்கு பிறகும் தொடர்ந்து இதை பற்றி செய்தி வந்து கொண்டுதான் இருக்கிறது அதானி நிறுவனத்துடைய முதலீடுகளை வைத்து தமிழ்நாடு அரசு களங்கம் கற்பிக்கக்கூடிய நினைக்கக்கூடியவர்களுக்கு நான் எழுப்பக்கூடிய கேள்வி என்னவென்று கேட்டால் அதானி மீது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் குறித்து பாராளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை அமைக்க வேண்டும் அந்த விவகாரம் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் இந்தியா கூட்டணி கட்சிகள் முழக்கம் எழுப்பி வருகின்றன திமுக மீது குறை கொண்டிருக்கக்கூடிய பாஜகவோ பாமகவோ இந்த கோரிக்கையை ஆதரிக்க தயாராக இருக்கிறதா நாடாளுமன்றத்தில் நாங்கள் நாடாளுமன்றத்தில் வைக்கக்கூடிய கோரிக்கையை ஆதரித்து நீங்கள் இப்போது குறித்து பேச தயாராக இருக்கீங்களா என்ற கேள்வி மாத்திரம் நான் இப்போது கேட்க விரும்புகிறேன் இப்பொழுதும் சொல்கிறோம் எங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் அதுக்கு எந்தவித சமூகமும் கிடையாது என்னை வந்து அவர் சந்திக்கவில்லை இல்லை நான் அவரை பார்க்கவும் இல்லை இதை விட வேறு விளக்கம் தேவையா நான் கேட்கிற கேள்விக்கு நீங்கள் சொல்லுங்கள் இது குறித்து நாடாளுமன்றத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஆளுங்கட்சியை பார்த்து பிஜேபி ஆட்சியை பார்த்து இது விசாரணை குழு அமைக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அதை ஆதரித்து பேசுவதற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா பேரவைத் தலைவர்களே நான் முதலமைச்சர் சந்தித்தா அந்த விவகாரத்துக்கே போக விரும்பலை அதை சொல்லவே விரும்பலை நான் சொல்லவே இல்லாத ஏன் அவ்வளோ ஆழமாக போக விரும்பலை முதலமைச்சர் அவர்கள் மாநில பேரவைத் தலைவர்கள் நீங்கள் ஆழமாக போகவில்லை என்று சொன்னால் உங்கள் தலைவர்கள் ஆழமாக போய் கொண்டு இதை பற்றி ஒரு அரசியல் ஆக்கிக் கொண்டிருக்கிறார்கள் அதற்காக தான் அந்த விளக்கத்தை நான் எடுத்து சொல்லியிருக்கிறேன் இதுவரை நான் பொறுத்து தான் இருந்தேன் அதுக்கு விளக்கமே நான் சொல்லவில்லை உரிய அமைச்சராக செந்தில் செந்தில்பாலை தான் அதுக்குரிய விளக்கத்தை இருந்து கொண்டிருந்தார்கள் ஆனால் இன்றைக்கு அவர் இல்லை அதனால்தான் நான் எழுந்து இந்த விளக்கத்தை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் விளக்கத்தை சொல்லுகிற நேரத்தில் நம்ம வைத்த கோரிக்கை நீங்கள் ஆதரிக்க வேண்டும் பாராளுமன்றத்தில் பாமகவும் பாஜகவும் இருக்கிறது எனவே ஆதரிக்க வேண்டும் அதற்கு விதை சொல்ல மாட்டேங்குங்கிற